மான காலை நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சதிப்பதில் மிக மகிழ்ச்சி ஒவ்வொரு நாளுமே இந்த நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்க கேட்டு பயன் அடிச்சிட்டு இருக்கீங்க அந்த வகையில் இன்னைக்கு நீங்க கால் பண்ணலாம் இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக ஆஸ்திராலஜியோட ஃபவுண்டர் திரு விஜய் சேத்து நாராயணன் ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் வணக்கம் சார் வணக்கம் இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் நமது யுகம் நேயர்களுக்கும் இனிய வைகுண்ட ஏகாதசி பெருநாள் நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி மகிழ்கிறேன் ஓம் சிவ சிவ ஓம் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா சார் ஜாதகத்தை பத்தி தெரியாதவங்க சிறு குழந்தைகள் கூட என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு நல்ல லக்கியா ஒரு விஷயம் ஒரு ஒருத்தருக்கு நடந்துச்சுன்னா அவருக்கு சுக்ரன் உச்சத்துல இருக்கு சுக்ரதை அடிக்குது போல அப்படின்னு சொல்லுவாங்க சுக்ரன் ஒரு நபருக்கு நல்ல இடத்துல இருந்தா என்ன மாதிரியான நன்மைகள் என்ன மாதிரியான வாழ்க்கையில வேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் சார் சுக்ரன் அப்படின்னு சொன்னாலே அவர் ஒரு முழு சுபர் அப்போது அந்த சுக்ரனாகப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா அசுர குருவாக இருந்தாலும் அந்த சுக்ரன் ஒரு ஜாதகத்தில் நல்ல இடத்தில் இருந்தால் அந்த முழு சுபர்னு சொல்லும் பொழுது அதோட தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைந்த செல்வம் நிறைந்த செல்வம்னா எல்லாமே பணங்காசு மட்டுமே கிடையாது எல்லா வகையான செல்வங்களும் அதே மாதிரி குழந்தைகள் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை சகல செல்வ வளங்களையும் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் வந்து சுக்ரனுக்கு உண்டு ஈவன் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா நம்ம இப்போ இந்த மீடியாவாக இருக்கலாம் அதே மாதிரி நம்ம ஜொலிக்கக்கூடிய உச்ச நட்சத்திரங்களாக இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்கப் போடணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு இருந்தாலோ ஒரு பப்ளிக் மீடியாவில் பெரிய லெவலில் ஒருத்தர் வரணும் அப்படின்னாலோ ஒரு சினிமா துறையாக இருக்கலாம் ஒரு ஆர்ட்டிஸ்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம் ட்ராமாவாக இருக்கலாம் இந்த மாதிரி சீரியல்ஸாக இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தாலும் சரி அந்த சுக்ரனோட அம்சங்கள் நல்லா இருந்தால்தான் நல்லபடியாக வர முடியுங்கிறதுல மாறுபட்ட கருத்தில் இல்லை ஈவன் யூடியூப்பாக இருக்கலாம் இப்போ எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் நம்ம சுக்ரனோட அம்சம் ரொம்ப முக்கியம் அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நான் சொல்கிறது உண்டு இந்த கட்ட பொருத்தங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்போ அதில் வந்து கல்யாண பொருத்தம் பார்க்கும்போது கட்ட பொருத்தம் பார்க்கறது உண்டு அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கரனோட தன்மை ஒரு பெண்ணுக்கு வந்து சுக்ரனோட தன்மை வந்து ரொம்ப முக்கியன்ற அடிப்படையிலேயும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆணோட தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா சுக்ரனோட அமைப்பு வந்து நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா மார்னிங் லைஃப்னு ஒன்று இருந்தாலும் நைட் லைஃப்புன்னு ஒன்று உண்டு ஆனால் அந்த சுக்ரனோட தன்மை வந்து சில பாவங்களில் வந்து தப்பாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அவ்வளோ சிறப்புகளாக கொடுக்கறது இல்லை எந்தெந்த காலங்களில் சுக்கரன் வரக்கூடாதுன்னு சில கணக்குகள் இருக்குது அப்போ அந்த மாதிரி அமைப்புகளில் வந்துடுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சுக்ரது ஆக்சுவலாக பிளானட் தான் அப்படிங்கும்பொழுது அந்த பிளானட்டோட தன்மையில் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு நல்லது மட்டுமே செய்கிறது அல்ல பிளானெட்ஸை அதுக்கு கெடுதி செய்யக்கூடிய அமைப்புகளில் கெடுதி செய்யக்கூடிய காலங்களில் வந்திருத்துனாலும் அந்த குழந்தைகளோட வாழ்க்கையும் சரி அந்த அந்த ஏஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளோட லைஃப்பும் அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லைங்கிறதும் வருத்தமான உண்மையே ஓகே நாங்கள் அடுத்து கேட்கணும்னு நினச்சதே அதுதான் எல்லாருக்குமே சுக்ரன் அளவுக்கு நல்லது செய்கிறது கிடையாது எல்லாருக்குமே சுக்ரன் தசை வந்தாலும் சுக்ரன் ஒரு எட்டத்தில் இருந்தாலும் மட்டும் மட்டும்தான் உச்சத்துக்கு போகிறாங்க போகாதவங்களுக்குலாம் என்ன என்ன இருக்குன்னா சுக்ரன் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டால் நமக்கும் அது நல்லது நடக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க சுக்ரன் நம்ம வசம் வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படி பண்ண முடியுமா முதல்ல அது இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணுறது டீஆக்டிவேட் பண்ணுறது இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தால் மட்டுந்தான் வருமே ஒழிஞ்சு பச்சைக்கள் மஞ்சக்கல் போடுறதுனாலையோ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படி அப்படி அலைன் பண்ணிட்டனாலையோ சுக்ரன்லாம் வந்துட மாட்டார் அது அந்த ஜாதகத்தில் இருக்கணும் அந்த ஜாதகத்திலேயே இல்லாத ஒரு விஷயத்த வந்து ஆர்டிஃபிஷியலாக கொண்டு வர்றது செய்கிறது அதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலி இட் இஸ் நாட் பாசிபிள் பட் ஆனால் அது ப்ராக்டிக்கலாக அது சாத்தியம் இல்லை எனினும் அந்த வழிபாடுகளோட தன்மையில் வரும் பொழுது தெய்வத்தை நம்புங்க இந்த மாதிரி இது உப்பசாஸ்திரத்தெல்லாம் நம்பிட்டு இருக்கிறத விட நம்மை படைத்த இறைவனை நம்புங்கள் அப்போ அந்த பண்ணும்போது என்ன இருக்கும் வேகமாக அடிக்கிறதுக்கு பதிலாக அந்த சுக்ரன் வந்து உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அடிக்கக்கூடிய காலங்கள் வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அவர் என்னென்ன கெடுதி செய்வார்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் உண்டு அது பண்ணும்போது வேகமாக அடிக்கிறது பதிலாக மெதுவாக அடிக்குமே ஒழிஞ்சு இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் உண்டு அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு அதை படிக்கக்கூடிய வயசில் இருக்கக்கூடிய அந்த டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் வந்து சுக்ரன் வந்துடுது அந்த டயத்தில் வந்ததுன்னா படிப்புலலாம் பெரிய நாட்டம் இருக்காது அப்போ அந்த டயத்திலேயே பார்த்திங்கன்னா தப்பான நட்புகள் வந்துடும் தேவையில்லாத கூடா நட்புகள் வந்துடும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மேரேஜ் டயத்தில் வரக்கூடிய அமைப்பில் சில பாவங்கள் போன ஜென்மத்தில் சஞ்சிதா கர்மாவில் செய்த பாவங்கள்னால் அந்த சுக்ரன் கெட்டு போயிருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பல பேரால் ஏமாற்றப்படுவாங்க இந்த மாதிரி இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அந்த சுய ஜாதகத்தில் வந்துருச்சுன்னா இதுக்கு தான் நான் அடிக்கடி உங்களை எல்லாத்தையுமே ரொம்ப தாழ்மையாக சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்குறத நிறுத்திட்டு கட்ட பொருத்தம் பார்த்தா அவங்க வீழணும்னு அந்த ஜாதகத்தில் விதி இருந்ததுன்னா என்னதான் நட்சத்திர பொருத்தம் நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணுறதை விட கட்ட பொருத்தம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அதை காட்டி கொடுத்துரும் அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் சுக்கரனோட தன்மை வந்து உண்மையாகவே அதோட தன்மைகள் வந்து பாதிப்பையும் கடுமையாக கொடுத்துருங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே ஓகே சார் நிகழ்ச்சியில் முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க அவங்ககிட்ட பேசலாம் வணக்கம்

ஸோ வந்து ஒன்றும் இல்லை கார்த்திகேயன் சார் நான் அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொன்னதே தான் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய காமாட்சியம்மனை விடக்கூடாது உங்களுக்கு நல்ல விஷயங்களுக்கும் உங்களை பிடிக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் உங்களை பிடிக்கும் அந்த மாதிரி அமானுஷ்யமான ஜாதகம் நீங்கள் அப்படிங்கும்பொழுது எப்பயுமே பாசிட்டிவ் சைடில் இருக்கக்கூடிய வழிபாடுகளுக்குள்ளே மட்டும்தான் நீங்கள் போகணும் மிஸ்டர் கார்த்திகேயன் அது இல்லாமல் நீங்கள் தப்பு தப்பான இடங்கள் இந்த மாந்திரிகம் பண்ணுற இடத்துக்கு போகிறதோ அதே மாதிரி சும்மா அந்த இதில் போய் ஜெயிச்சிடலான்னு தப்பான வழியில் போய் ஜெயிச்சிடலான்னு போனீங்கன்னா ரொம்ப பெரிய கஷ்டங்கள் வரும் யாருக்கிட்ட தகுதி உள்ளவர்கள்ட்ட நட்பு பழகுங்க உங்களுடைய அன்புக்கு நீங்கள் எல்லாருக்குமே நல்லவங்களாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்களுக்கு நீங்கள் நண்ப நண்பனாக இருக்கிறது தான் உங்களுக்கு நன்மை நன்மை கொடுக்குங்கிறத மறந்துட வேண்டாம் நீங்கள் ரொம்ப நல்லவர் பட் இருந்தாலும் நீங்கள் அந்த இதில் காமாட்சி அம்மன் வழிபாடு அதில் நீங்க இருக்கக்கூடிய தர்மபுரியில் இருக்கக்கூடிய அந்த வழிபாடுகளை பண்ணிட்டே வாங்க கார்த்திகேயன் நிறைய மாற்றம் வரும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடம் போய் பாருங்க நிறைய மாற்றங்களை உணரலாம் கார்த்திகேயன் சார் நன்றி நன்றி சார் கால் பண்ணதுக்கு அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க உங்ககிட்ட பேசலாம் வணக்கம் வணக்கம் மேடம் சொல்லுங்கம்மா உங்க பேர் என்ன இங்க இருந்து பிறந்த ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா

ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகள் பண்ணணும் ஏன் அதை சொல்கிறேன்னா இதை நீங்கள் ரெகுலராக பண்ணும்பொழுதே உங்களுக்கு அது ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் கொடுத்துரும் இது டெய்லி நம்ம பண்ணணும்னு அதுவே ஒரு ஆகிடும் அதை விட உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்து வழிபாடுகளை ஸ்ட்ராங்காக பிடிங்க அப்போ நீங்கள் பண்ணும்பொழுது நிறைய மாற்றம் வரும் உங்களுக்காக அன்பாக ஒரு சகோதரனாக சொல்கிறேன் நீங்கள் வாய்ப்புகள் ஏற்படும் பொழுது கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்களுக்காக நாங்கள் வந்து அன்புக்காக நம்ம லதா மேடம் ரெகுலர் காலராகவே ஆயிட்டனால உங்களுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா பானலிங்கம் அன்புக்காக அனுப்பி வைக்கிறோம் அதே மாதிரி பஞ்சாங்க கேலண்டரும் உங்களுக்கு அன்புக்காக அனுப்பி வைக்கிறோம் அதை நீங்க பண்ணுங்க அதை நீங்க தொடர்ந்து அந்த பானலிங்க வழிபாடுகளை பண்ணுங்க அந்த இறைவன் உங்க வாழ்க்கையே நல்லபடியாக மாற்றட்டும் லதா மேடம் நன்றி நம்ம நிகழ்ச்சியோட தொடக்கத்தில் இந்த சுக்கரதசைய பத்தி பேசிட்டு இருந்தோம் சார் சுக்கரதசை யார் யார்கிட்ட நன்மை செய்யும் நன்மை செய்யாதவர்களுக்கு என்ன செய்யலாம்ன்ற பத்தி கேட்டிருந்தோம் அதே கேள்விதான் திரும்ப என்னதான் ஆனாலும் ஒரு வழிபாடு முறையினருக்கும் ஒரு தெய்வ வழிபாடு பண்ணால் நமக்கு சுக்ரன் நல்ல நிலைமைக்கு வருவாருன்னு சொல்லிட்டு ஸோ நல்ல உச்சத்தில் இருக்கவங்க என்ன மாதிரியான வழிபாடு பண்ணணும் இல்ல கொஞ்சம் அந்தளவுக்கு சிறப்பான இடத்துல சுக்ரன் இல்லைன்றவங்க என்ன மாதிரியான தெய்வ வழிபாடுகள் பண்ணணும் அதை பற்றி சொல்லுங்கள் சார் ஷோர் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு நெகட்டிவ் ஃபிளா ஃபேக்டரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சுக்கரனோட தன்மை இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு அதோட இதை புரிஞ்சுக்கணும் ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்றதை புரிஞ்சுக்கணும் சுக்கராச்சாரியார் வந்து அசுர குருவாக இருக்கும் காலத்தில் அப்போ அந்த டயத்தில் வந்து என்ன ஆயிடுதுன்னா நம்ம ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி வந்து அவரோட கண்ணை குத்தி விட்டுறார் சரிங்களா அப்போ அவருக்கு கண்ணு தெரியாமல் போயிடுது அப்போ கண்ணு தெரியாமல் போகும்பொழுது ஏன்னா சுக்கராச்சாரியார் எப்பயுமே எப்படின்னா அவர் ஒரு அசுர குருவாக இருந்தாலும் தன்னை நம்பி வர்றவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்டென்ட்டுக்கு போய் கூட ஹெல்ப் பண்ணுவார் அதுதான் சுக்கராச்சாரியார் அப்போ பண்ணும்போது அவர் கண் இது பண்ணிடுறார் நம்ம நாராயணர் அப்போ பண்ணும்பொழுது அந்த இதுக்கு வந்து கண்ணை கொடுத்தது யாருன்னா நம் ஈசன் கடவுள்களுக்கெல்லாம் கடவுளாக நாம் வழிபடக்கூடிய பரமேஸ்வரன் தான் அவருக்கு கண்ணை கொடுத்தார் அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்போ நீங்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கணும் டெஃபிஷியன்சி இருக்கக்கூடிய இடத்துல அதாவது சுக்ரன் வந்து உங்களுக்கு இதாக எடுத்து அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்ல நிலையில் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் ஈசனை வழிபடுவதும் அந்த ஈசனை வழிபடுறதும் இப்போ நம்ம கஞ்சனூர் சொன்னால் சுக்ரஸ்தலம்ன்றாங்க அப்படி அல்ல கஞ்சனூர் என்பது சிவபெருமான் சுக்ரனுக்கு கண் கொடுத்த ஸ்தலம் அப்போது சுக்ரன் கெட்டு போயிருந்ததுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அவர் எந்த பாவத்தில் கெட்டு போயிருக்கார் அவர் என்னென்ன நெகட்டிவ் தருவார்ன்றத உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் போய் பார்த்துக்கணும் உங்கள் அஸ்ட்ராலஜரை பார்த்துக்கணும் பொதுவாக நீங்கள் ஒரு நாளில் போகக்கூடாது அதுக்கு சில திதிகள் இருக்குது சில நாட்களில் போகணும்னு இருக்குது அந்த நாட்களில் போயிட்டு சில விஷயங்களை வழிபாடுகளாக செய்யும் பொழுது அந்த நெகட்டிவான தன்மையை மாற்றக்கூடிய வல்லமை யார் தருவார் பரமேஸ்வரன் தருவார் அப்போ அடுத்தது ஒரு வேலை மேடம் கேட்ட மாதிரி நல்ல நிலையில் ஒரு வேளை சுக்ரன் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதே சுக்ரன் என்ன ஆகிறார்னா அவர் இழந்துடுறார் அவரோட பவர் எல்லாத்தையும் இழந்துடுறார் அப்போ அவரோட செல்வ இது அவரோட சக்தி எல்லாத்தையும் இழந்துடுறார் கண்ணு கிடச்ச உடனே அந்த சுக்ரன் என்ன பண்ணுறாருனா யாரை வழிபட வரார் அப்படின்னா பூலோக வைகுண்டமாம் நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய அரங்கநாதரை வந்து வழிபடுறார் யார் சுக்ரன் அப்போ அந்த அரங்கநாதரை வழிபடுகிறார் அப்போ என்ன எப்பயுமே நீங்கள் சுக்ரன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் முதல்ல நீங்கள் அரங்கநாதரை பார்க்கும் பொழுது அரங்கநாதரை ஃபஸ்ட்டு வந்தோடனே பார்க்கக்கூடாது எப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களுக்கு தான் பவர் ஜாஸ்தியோ அப்பாக்கள் சரி சரி அப்படின்னு இருக்கிற மாதிரி அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் வர வேண்டியது வந்து தாயார்கிட்ட தான் வரணும் அப்போ சுக்ரன் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்குது அப்படின்னு உங்கள் அஸ்ட்ராலஜர் சொல்கிறாங்கன்னா தாயாரோட சந்நிதியில் வடக்கு வாசல் வழியாக உள்ளே வந்து தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அரங்கநாதரை பார்த்துட்டு கடைசியாக நீங்கள் அந்த குருவெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நம்ம ராமானுஜர் சன்னிதிலாம் பார்த்துட்டு வந்து தொடர்ந்து வழிபாடுகளாக செய்யும் பொழுது இது ஒரு நல்ல நிலையை கொடுக்கும் அப்போ அந்த செல்வ வளத்தை கொடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கநாதர் அப்போ இதில் நீங்கள் என்ன அடிஷ்னலாக பண்ணலாம் ஏகாதசி விரதம் இந்த ஏகாதசி விரதம்னா இன்றைக்கி என்னென்ன இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் வைகுண்ட ஏகாதசி அந்த வைகுண்ட ஏகாதசி பூலோக இது வந்து வை வைகுண்டம் எது திருச்சி தான் அப்போது திருச்சியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு நீங்கள் என்ன மனசார நினச்சிக்கலாம் அரங்கநாதரைன்னு நினச்சிக்கலாம் நான் சொல்கிறது ஏன் ஆதி கடவுள்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் பக்கத்துலேயே உங்கள் வீடு பக்கத்துலேயே ரங்கநாத த திருக்கோயில்னு கட்டியிருக்கலாம் அது வேறு பட் இருந்தாலும் ஆதி இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரங்கநாதர் கோயில் திருச்சி தான் அப்படிங்கும்போது அவரை மனதாரம் நினச்சிக்கோங்க அரங்கநாதரை இன்றிலிருந்து மனதாரம் நினச்சிக்கோங்க ஒவ்வொரு ஏகாதசி விரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உபவாசம் இருக்க முடிஞ்சதுன்னா உபவாசம்னா பட்னி விரதங்கள் இருக்க முடிஞ்சால் பண்ணுங்கள் ஹெல்த் கான்ஷியஸ்னஸ் முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் மனதார ஓம் நமோ நாராயணாயன் மனதாரம் நினச்சிக்கோங்க அப்போ உங்களால் ஒரு வேளை ஸ்கிப் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்கள் அதை பக்தியோட ஒட் எவர் யுவர் மைண்ட் கன்சியஸ் அண்ட் பிலீஸ் இட் வில் ஸ்டார்ட் அச்சீவிங் வாங்க எதை நினைத்து நாம் செல்கிறோமோ அது நம்ம ஜெயிக்க வைக்கும் அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போ அந்த இறைவன் அருளால் இதை நீங்கள் ஒரு ஹேபிச்சுவலாக அந்த வழிபாடுகளை பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா நல்ல நல்ல தன்மையை வந்து அந்த அரங்கநாதர் கொடுப்பாருங்கிறதும் விஷ்ணு பெ பெருமான் கொடுப்பாருங்கிறதுலையும் எல்லாவும் மாறுபட்ட இல்லை யாராக இருந்தாலும் கஞ்சனூருக்கு போகிறத ஒரு ஹேபிட்சுவலாக வச்சுக்கோங்க சனிக்கிழமை நிகழ்ச்சி பார்க்குறவங்க அதே மாதிரி வந்து அரங்கநாதர் கோயிலுக்கு போகிறத ஒரு ஹேபிச்சுவல் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்போது எப்பப்போ முடியுதோ அந்த வழிபாடுகளை போய் செய்யும் பொழுதே அதோடய பலங்கள் வந்து உங்களுக்கு அந்த தெய்வ அருள்னால்

அம்மா காலை வணக்கம்மா வணக்கம்மா எந்த ஊருமா நீங்க சரிம்மா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா எப்பயுமே பாண்டி முனீஸ்வரர் ஐயாக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு அப்போ பாண்டியாவை போய் பார்த்துட்டு வர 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 நிறைய மாற்றங்கள் வரும்மா நேர்த்தி பாக்கி இருக்கு உங்களுடைய இடையில நீங்க பிரார்த்தனை வைத்த அந்த மீச முறுக்கன தெய்வத்தோட பிரார்த்தனை ஒன்று இருக்குமா அந்த பிரார்த்தனையை போய் செஞ்சுட்டு வாங்க அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் வேண்டக்கூடாதுமா எப்போயுமே வேண்டுதல் வேண்டாமல் இலாநடி சேர்ந்தாருக்கு ஆண்டும் இடும்பு இல்லை அப்படிங்கும்போது அந்த வழிபாடையே ஒரு ஹேபிட்டாக வச்சுக்கோங்க வேண்டி நம்ம கிடைக்கக்கூடாதுமா சுவாமிக்கு எல்லாமே தெரியும் அதனால் அந்த பிரார்த்தனைகளை போய் நிறைவேற்றிட்டு வாங்க அதே மாதிரி பாண்டி முனீஸ்வரரை உட வேணாமா எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ பாண்டி முனீஸ்வரரை போய் பார்க்க சொல்லுங்கள் வேலையில் ஒரு ஸ்திரமான தன்மைகள் அவரோட வாழ்க்கையில் கிடைக்கணும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா நன்றி நிகழ்ச்சியோட தொடக்கத்துலேருந்து சுக்ரனை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்கோம் சார் சுக்ரன் அப்படின்னு சொல்லும்போது பொருள் பணம் அப்படின்றது மட்டும்தான் நாங்கள் இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தோம் அப்படி கிடையாது திருமண வாழ்க்கைக்கும் சுக்ரன் ஒரு பெரும் பங்கு வகிக்கிறான்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சுக்ரன் ஒரு வேலை சரியான இடத்துல இல்லைன்னா திருமண தடை ஏற்படுமா ஒரு சிலருக்கு அதை பத்தி சொல்லுங்க சார் உறுதியாக இப்போ ஏதாவது ஒரு குரு பயிற்சி ஆயிடுச்சுன்னா உடனே நம்ம ஆட்கள் நம்மளாவே ஜோதிடராக பல பேர் மாறிடுவாங்க குருப்பார் வந்துருச்சா உடனே பார்த்துடலாமா அப்படிம்பாங்க அப்படியெல்லாம் கிடையாது கோல்சார ரீதியாக குரு மட்டுமே ஒருத்தருக்கு செஞ்சிருவாரானால் கிடையாது நீங்கள் புரிஞ்சுக்கணும் கல்யாண வாழ்க்கையில் குருவை மட்டுமே நீங்கள் நம்பி ஒரு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குமா கிடையாது அப்போ அடுத்ததில் வந்து வரக்கூடிய செக்கே அது மெயினான ப்ரைமரி சோர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்ரனோட தன்மையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும் ஒருவேளை உங்களுடைய அன்பு குழந்தைகளோட ஜாதகத்தில் சுக்ரனோட தன்மை நல்லா இல்லைன்னு ஒருவேளை உங்கள் அஸ்ட்ராலஜர் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் போக வேண்டிய கோயில் வந்து பூலோக வைகுண்டமாம் திருவரங்கம் தான் அப்போ அந்த பூலோக வைகுண்டமாம் திருவரங்கத்துக்கு போகிறதும் அங்கே இருக்கக்கூடிய கருடனை போய் வழிபடுறதும் இதுக்கு நான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ண அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அங்கே நீங்கள் போங்க அங்கே போயிட்டு அவர் வந்து சகல செல்வத்தையும் கொடுத்தவர் யாருக்கு சுக்கராச்சாரியாருக்கே செல்வத்தை கொடுத்தவர் தான் அரங்கநாதர் சரியா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் உங்கள் குழந்தைங்கள மனசார நினச்சிக்கணும் முடிஞ்சதுன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய குழந்தைங்க தான் அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுங்க கூட்டிட்டு போனீங்கன்னா ஃபிசிக்கலாக கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி இல்லை நான் வெளிநாட்டில் இருக்காங்க நான் என்ன பண்ணுவேன்னா அவங்கள மனதாரம் நினச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய அங்கே போயிட்டு கிட்ட போய் கருட இடத்துக்கு போகுங்க அந்த இடத்துக்கு போயிட்டு கருட பத்து முடிஞ்சால் கருடப்பத்து படிங்க கருடப்பத்து படிச்சுட்டு நல்ல பசு நெய் வாங்குங்க பசு நெய் வாங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரங்கநாதருக்கும் தாயாருக்கும் கொடுங்க கருடன் பக்கத்திலே கொஞ்சம் வச்சு விளக்கேற்றுங்க விடாமல் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா அரங்கநாதர் கோயில் இருக்கக்கூடிய கருடனை மனதிற்குள் ஏற்றி அப்போ அதுக்குள்ள விஷயங்கள் வாங்க திருவுருவ படம் இருந்ததுன்னா பாருங்கள் அதுவே ஒரு தாந்திரிகம் தான் அப்போ எதுக்காக அந்த படங்கள்லாம் வச்சாங்க அதை இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சிந்தனை வரும் அப்போ அந்த திருவுருவப் படத்தை பார்த்தோன்னா டெய்லி கருட பத்து படிச்சுன்னு வாங்க இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்பேற்பட்ட தடை இருந்தாலும் நல்ல யோகங்களோட உள்ள அவரவர் ஜாதகத்திற்கு கட்டப்பொருத்தம் பொருத்தம் தகுந்தார் போல் உள்ள ஜாதகங்கள் எத்தனையோ பேருக்கு இந்த பரிகாரங்கள் நம்ம சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு அப்போ நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய அஸ்ட்ராலஜரையும் செக் பண்ணிக்கோங்க அது எந்த அளவுக்கு பாவங்களில் எந்த நாளில் போகணுங்கிறத செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணிவிட்டு உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அங்கே போய் வழிபாடுகள் செய்யும் பொழுது உறுதியாக நிறைய நல்ல மாற்றங்கள் வரும் சுக்கரனோட தன்மை இருந்தால்தான் மலவ மா தட் இஸ் லைக் மன வாழ்க்கை நல்லா இருக்குமே ஒழிஞ்சு சுக்கரனோட அம்சம் இல்லை ஒரு கணவனுக்கு நல்ல மனைவி வந்து சுக்கர யோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி அமைஞ்சிருச்சுன்னா அந்த கணவனோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும் அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது அப்போது குரு மட்டுமே கல்யாணத்தை தீர்மானிப்பது அல்ல சுக்கரனோட அம்சமும் அது வேணும் அப்படிங்கும் பொழுது அதோடய தன்மைகள் இருந்தால் இதையும் நீங்கள் ஒரு வழிபாடுகளாக பண்ணிக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் நிச்சயமா சார் இன்றைய நிகழ்ச்சியில சுக்கர பல நல்ல தகவல்கள் எங்களுக்கு தெரியாத அரிய தகவல்களை எங்களுக்காக எடுத்து சொல்லியிருக்கீங்க சார் மிக்க நன்றி மிக்க மகிழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் வந்து சென்னையில் டி நகர்ல நமக்கு அலுவலகம் இருக்கு முறையான கட்டணம் செலுத்தி முன்னனுமதி பெற்று வரணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் திருச்சியில் வந்து மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது செவ்வாய் புதன் வியாழன் வந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம அங்கே இருக்கோம் குறிப்பாக நாளைக்கு வந்து நாளை மறுநாள் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஆஃபீஸ்க்கு வரோம் யாராவது உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் முன்னனுமதி பெற்று நேராக வந்து சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா இருபத்தஞ்சி டிசம்பரும் இருபத்தி ஆறு டிசம்பரும் நான் கோயம்புத்தூரில் இருக்கேன் தேவைப்படுறவங்களாக இருந்தீங்கன்னா என்னை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா தாராளமாக முன்னனுமதி பெற்றுட்டு நேராக வந்து சந்திக்கலாம் அன்பர்களே வருஷ வருஷம் நம்ம ஸ்பெஷலைஸ்டாக பண்ணக்கூடிய பஞ்சாங்க கேலண்டர் வந்து நம்ம அன்புக்காக எப்போயும் போல் கொடுக்குறோம் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே அதை நீங்கள் வாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பஞ்சாங்கத்தை படித்து நீங்கள் பண்ணும்போதே நிறைய மாற்றங்களை நீங்கள் உணரலாம் இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நம்ம யுகம் டிவி ஒரு வாய்ப்பு கொடுத்தனால உங்கள் எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு அது மூலமாக பயனடைஞ்சவங்க எத்தனையோ பேர் அதை வாங்கி நீங்களும் பயனடையலாம் நண்பர்களே ஒவ்வொரு வாரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம் உங்களுடைய கருத்துக்களும் சரி அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்களும் சரி அந்த லைவ் செஷன்ஸுக்கு வந்தும் நீங்கள் பங்கேற்கலாம் நண்பர்களே இந்த வாய்ப்பை தத்த தந்த புது யுகம் தொலைக்காட்சிக்கும் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன் நன்றி வணக்கம் ஓம் சிவசிவஓ ஓம் ஓம் சுவாமியே சரணமையப்பா நன்றி சார் சோ இன்ற நிகழ்ச்சியில கிடைச்ச தகவல் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ள தகவல் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதே போல ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன் நன்றி